நாடார் குல வரலாறு. காயாமொழி ஆதித்த வம்சத்தினர். காயாமொழி ஆதித்தர்கள் சோழர்களுடன் தொடர்புடைய நாடார் உட்பிரிவு. காயாமொழி ஆதித்தர்கள் தங்களை சூரிய குலத்தினராகவும் சோழ மரபினராகவும் தங்கள் ஆவணங்களில் குறிப்பிட்டுக் கொள்கின்றனர். ராபர்ட் எல் ஹார்கிரேவ் என்ற ஆங்கிலேய ஆய்வாளர் தான் எழுதிய நாடார்ஸ் ஆஃப் தமிழ்நாடு என்ற நூலில் காயாமொழி ஆதித்தர்களை சூரிய வம்சத்தில் தோன்றியவர்களாக குறிப்பிட்டுள்ளார். தென்பாண்டி நாட்டில் திருச்செந்தூர்க்கு அருகிலுள்ள காயாமொழியில் ஆதித்த வம்சத்தினர் ஏறத்தாழ நூற்று ஐம்பது குடும்பத்தினர் தொன்று தொட்டே வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு ஆதித்தன் எனும் பட்டப்பெயர் இயற்பெயருக்கு பின் வழங்குகின்றது. பட்டப்பெயருடன் நாடான் எனும் இனப்பெயரையும் சிலர் சேர்த்துக் கொள்கின்றனர். அவர்கள் எல்லோரும் ஒரே பங்காளிகள் அல்லது சொக்காரர்கள் ஆவர். ஆதித்த வம்சத்தினர் அரசமரபினர் எனும் நிலைமை தொன்று தொட்டே இருந்து வருகின்றது. அதன் காரணமாகவே அனைத்து மக்களும் ஆதித்த நாடார்களை உயர்ந்தவர்களாகவே கருதி வருகின்றனர். ஆட்சி தொடர்பு இருந்ததன் காரணமாகவே ஆதித்த வம்சத்தினர் மணவுறவுகளை தம்போல் அரசமரபினர்களான நிலைமைக்கார நாடார்களிடமே வைத்துக் கொண்டனர். ஆதித்தன் எனும் பட்ட பெயர் சூரியகுல சோழர்களுக்குரியது. பிற்கால சோழ மன்னர்கள் சிலர் இப்பெயரை கொண்டிருந்தனர். அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களும் இப்பெயரை வைத்திருந்தனர். கிபி பத்தாம் நூற்றாண்டிற்கு பிறகு சேர நாட்டு அரசியலிலும் ஆதித்தர்களின் பெயர்கள் இடம்பெற்றன. கிபி பதினைந்தாம் நூற்றாண்டில் சேர அரசர்களுக்குச் சொந்தமாக இருந்த தென்பாண்டி நாட்டு மான வீர வளநாட்டு பகுதிகளிலும் ஆதித்தர்களின் பெயர்கள் இடம்பெற்றன. இதனால் ஆதித்தர்கள் சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு எனும் மூன்று நாடுகளிலும் தொடர்பு கொண்டவர்களாக தோன்றுகின்றனர். கிபி பதினொன்று முதல் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு வரை அவர்கள் சேரநாட்டில் வாழ்ந்தனர். கிபி பதினாறு முதல் தென்பாண்டி நாட்டில் வாழ்ந்து வருகின்றனர். சான்றோர் சமூகம் வாழும் இடங்களில் பல கிராமங்களில் ஆதித்தன் என்ற பெயர்களை காண முடிகிறது. இடையங்குளம் என்ற ஊரிலும் காயாமொழி நாடார்கள் உள்ளனர். அவர்களிடம் அதற்கான கல்வெட்டும் செப்பு பட்டயமும் உள்ளன. கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு கொல்லம் எழுநூற்று அறுபது ஆண்டை சேர்ந்த கற்சாசனம் சிவந்தி ஆதித்த நாடன், குமாரசாமி ஆதித்த நாடன் உள்ளிட்டோர் வழங்கிய நன்கொடை மண்டபம் பற்றி கூறுகிறது. ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்காம் ஆண்டு திருச்செந்தூர் கோவிலில் ஆதித்த நாடன் கட்டிய மண்டபம் ஆதித்த நாடான் மண்டபம் என அழைக்கப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு தேர் செய்து கொடுத்தவர் மருதப்பனாதித்தன் ஆவார். எட்டு புகழ் ஆதித்த நாடார் கொட்டகை பாராய் என திருச்செந்தூர் பிரபந்தம் கூறுகிறது. திருச்செந்தூர் கோவிலுக்கு தேர் செய்து கொடுத்ததும் ஆதித்த நாடார்களே. ஆதலால் திருச்செந்தூர் தேரோட்டத்தை தொடங்கி வைக்கும் மரியாதை ஆதித்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனால் யார் வந்தால் தேர் ஓடும், ஆதித்த நாடார் வந்தால் தேர் ஓடும் என்ற பழமொழி உண்டாயிற்று. அந்த தேர் எரிந்து போக ஆதித்தர்கள் மீண்டும் புது தேர் செய்து கொடுத்தனர். ஆதித்தர் காட்டில் விளைந்த எள் பணத்தில் புது தேர் செய்யப்பட்டது என்று கர்ண பரம்பரை வரலாறு இன்றும் வழக்கில் உள்ளது.